ஆலந்தூர், பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தினத்தந்தி தலைப்பு செய்திகள். சென்னையில் பனி மூட்டத்தால் விமான சேவை கடும் பாதிப்பு. பதினோரு விமானங்கள் பெங்களூரு திருப்பதிக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. சென்னையில் நேற்று பனிப்பொழிவு தாக்கம் அதிகமாக இருந்ததால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. வானில் பறக்க தயாராக இருந்த விமானங்கள் விமான நிலையத்தில் ஓய்வு எடுத்த காட்சி. தமிழ்நாட்டில் இரண்டு வாரங்களுக்கு பனிமூட்டம் காணப்படும், வானிலை ஆய்வாளர்கள் தகவல். ஓகே, see this picture. இந்த இந்த பிக்சர் பாருங்கள், நான் கொஞ்சம் க்ளோஸில் காட்டுறேன். ஓகே, ஆகாய பறவைகளுக்கு ஓய்வு தேவைதானே இல்லை? பாவம் தானே அது கூட. ஆகாய பறவை விமானம். பறவையை கண்டான் விமானம் படைத்தான். ஆமாம் ஆமாம், எல்லாம் அதான் அப்படியே பறவைகள் அப்படியே தான் இருக்குது. இயற்கை, காற்று, பஞ்சபூதங்கள் எல்லாம் அப்படியே இருக்கிறது. மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். அப்படித்தான். நேற்று ஆமாம், எட்டு ஒம்பது மணி வரைக்கும் கூட இங்கே பெருங்களத்தூரில் கூட அந்த பனிமூட்டம் காணப்பட்டது. நானே உணர்ந்தேன். இன்று காலை அப்படி ஒன்றும் எனக்கு பெருசாக தெரியல. ஏன்னா தினத்தந்தி நியூஸ் தானே, ராத்திரி பன்னெண்டு மணியோட அந்த டைப் முடிஞ்சிடும். இந்த இன்றைக்கி செய்தி பன்ன ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே நடக்கிற செய்திகள்லாம் நாளைக்கு தான் பேப்பரில் வரும். ஸோ இங்கே வந்து ஓய்வு தேவை, எல்லோருக்குமே ஓய்வு தேவை. ஆகாய பறவைகள் விமானங்களுக்கு மட்டும் இல்லை, ஓய்வு எடுக்கட்டும். ஓய்வு ரொம்ப முக்கியம் இல்லையா? ம் ஆமாம், எஸ். என்னென்னமோ. ம் தமிழ்நாட்டில் இரண்டு வாரங்களுக்கு பனிமூட்டம் காணப்படும், வானிலை ஆய்வாளர்கள் தகவலாம். இன்னும் ரெண்டு வாரத்துக்கு அந்த பனிமூட்டம் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இயற்கை பேரிடர்கள் ஏகப்பட்டது வருங்காலங்களில் இருக்கிறது. ஆமாம், ஏன்னா அப்படிதான் ஆயிடுச்சு உலகம். உலகம் வந்து உலகம் பொல்லாத உலகம், எவரும் இல்லாத உலகம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ம் ஆமாம், நோய் நாடி நோய் முதல் நாடி. நோய் ஒரு ம இங்கே மிகப்பெரிய ஒரு நோய் ஒன்று ஓடிக்கொண்டு இருக்கிறது. அந்த மாபெரும் ஏங்க நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகள் இருக்குங்க இல்லையா உலகத்தில்? நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகள். இந்த நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகள்லேயுமே யாருக்காவது எப்பயாவது ம் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்கள் தான் மக்கள் தான் மக்கள் தான் எல்லாமும் அப்படின்னா அது that is America மட்டும்தான். அவர்கள் மட்டும்தான் அவர்கள் மக்களுக்கும் அந்த அதிபருக்கும் அந்த அதிபர் அந்த அந்த அதிபர் வந்து அது அமெரிக்காவின் முதல் இதுவா முதல் முதல் மனிதன் ஏதோ சொல்லுவாங்க. அந்த அமெரிக்கா அந்த அவருடைய மனைவியையும் வந்து முதல் பெண்மணியோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. வேறு எந்த நாட்டிலையும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. வேறு எந்த நாடு, எவ்வளோ நாடுகள் இருக்கிறது சொல்ல வேண்டியதுன்னு சொல்ல மாட்டாங்க. வெறும் முப்பது கோடிங்க, ஜஸ்ட் முப்பது கோடி பேர் தான். எவ்வளோ? வெறும் முப்பது கோடி பேர், ஐம்பது மாகாணம். இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி நாற்பது கோடி. பெத்து பெத்து குப்பைத்தொட்டியில் போடுற ஒரு கேடுகட்ட ரோடு கிராக்கி குரூப்ஸ். ரோடு கிராக்கி, ரோடு கிராக்கி மீன்ஸ் what? Road கிராக்கின்னு என்ன தெரியுமா? அப்படி தான். ஸோ நான் இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன்னாக்கா, எல்லாமே எல்லா நாட்டிலையும் திருட்டு பசங்க, எல்லா நாட்டிலையும் திருட்டு பசங்க. ஆனால் திருட்டு பசங்களே இருக்கக்கூடாது. இல்லீகல் இமிகிரன்ஸ் என் நாட்டில் இருக்கக்கூடாது. என் நாட்டில் சட்ட விரோதமானவர்கள் இருக்கக்கூடாது. என் நாட்டு மக்கள் எனக்கு ரொம்ப முக்கியம். என் நாட்டு மக்களே வேலை இல்லாமல் இருக்கும்பொழுது நாதாரிங்க குப்பை பொறுக்கி வந்து என் ஊரெல்லாம் கு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நார வச்சு, அதை தான் கேட்கிறார், அதை தான் கேட்கிறார் யார்? டொனால்டு ஜான் ட்ரம்ப் அவர்கள். ஆமாம், அற்புதம். ஆமாம், மிக அழகான நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம் பேசப்பட்டு கொண்டு இருந்தது. What is it? Los Angeles, California மாகாணத்தில் அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கே. பா அதுக்கு முன்னால் வந்து பாரிஸ் தான், பாரிஸ் ரொம்ப அழகிய நகரம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் ஒன்ஸ் அப்பான டைம் வந்து அதுக்கு முன்னால் ஏங்க ஒரு பதினஞ்சு மிகப்பெரிய ராஜ்யங்கள்லாம் அழிஞ்சு போச்சுங்க, காணாமல் போயிடுச்சு. எவ்வளோ பெரிய ராஜ்யங்கள். எகிப்தை எடுத்துங்க, எகிப்து மோசே வாழ்ந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே ஆமாம், நானூறு ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடந்த மக்களை எல்லாம் வந்து ஒன்று திரட்டி, ஆமாம், ராம்சே கூட இவங்க கூட அவங்க கூடலாம் சண்டை போட்டு மோசே வந்து அந்த மக்களை எல்லாம் கூட்டு வந்தார். அவங்க தான் இஸ்ரேலில் கொண்டு போய் விட்டார். கானான் தேசம், இப்படி ஏகப்பட்ட கதைகள் உண்டு. அது சரித்திரம், அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். நம்ம தரித்திரம், அது சரித்திரம், நம்ம தரித்திரம். நம்ம ஏன் தரித்திரம்னாக்க, நம்ம ஏங்க தரித்திரம்? சோறு இல்லை, படுக்க இடம் இல்லை, ம் எதுவுமே இல்லை, கல்வி இல்லை, அறிவு இல்லை, அந்தஸ்து இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் திருட்டு பசங்களுக்கு ஜால்ரா போடுற அந்த குணம்தான் மிகவும் ரொம்ப கொடுமையான குணம். திருட்டு ராஸ்கல்ஸுகளுக்கு ஜால்ரா போடலாமா? தப்பு இல்லை? எவ்வளோ பெரிய தப்பு அது. உன் வீட்டு மக்கள், உன் குழந்தை குட்டிங்க ரோட்டில் பிச்சையை எடுக்க ஓட்டு ஓட்டு திருட்டு பசங்களுக்கு ஜால்ரா போட்டிய, கை தட்டுறிய, குமுறிய, சந்தோஷம் பொங்குத, சந்தோஷம் பொங்குத திருட்டு நாய் பசங்க, சந்தோஷம் பொங்குத, சந்தோஷம் பொங்குத, வீட்டுக்கு வீடு திருட்டு பசங்க, வீட்டுக்கு வீடு திருட்டு பசங்க, வீட்டுக்கு வீடு திருட்டு பசங்க, வீட்டுக்கு வீடு திருட்டு பசங்க, திருந்தாத திருட்டு பசங்க, திருந்தாத திருட்டு பசங்க, அந்த காலத்திலும் திருந்த மாட்டானுங்க இந்த திருட்டு பசங்க. சீக்கிரமா வருவேன், சீக்கிரமா வருவேன், திருடர் நானே தானே.
சீக்கிரமா வருவேன், சீக்கிரமா வருவேன், நிலநடுக்கம் நானே தானே. வெள்ளம் வெள்ளமா வருவேன், வெள்ளம் வெள்ளமா வருவேன், பனி மூட்டமா வருவேன், பனி மூட்டமா வந்து இது முடிஞ்ச பின்னால பெருமழையா வருவேன், பெருமழையா வருவேன், பெருமழையா வருவேன், நெருப்பு கட்டிகளை தூவுவேன், நெருப்பு கட்டிங்களை நெருப்பு கட்டிங்களை வானத்திலிருந்து கொட்டி கொட்டி உங்களை கொல்லுவேன். சந்தோஷம் பொங்குதே ஜல்ரா பசங்க, திட்டு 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 பசங்க, உலகம் பூரா இருக்கிற உங்க மாதிரி திட்டு பசங்களை மொத்தமாக கலி பண்ணுவேன். இயற்கை வந்தேனே இயற்கை வந்தேனே, திட்டு பசங்களை நசம் பண்ணறதுக்கு, திருட்டு பசங்களை அழிச்சி அபுனுங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு. ராஸ்கல்ஸ். உலகின் மிகப்பெரிய செல்வம் பிள்ளை செல்வம். ம் ஒரு பிள்ளை கதறுகிறது சிலுவையில் இருந்து கொண்டு, தகப்பனே தகப்பனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஒரு நல்ல மனிதன், ஒரு அற்புதமான மனிதன். என்னையா திருட்டுனானா, பொய் சொன்னானா, ஏமாத்துனானா? புத்தி சொன்னான். தன்னை போல் பிறரை நேசிக்க சொன்னான். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னான். அவனை போய் கொன்னுட்டீங்களா பாவீங்களா? யூதர்களை தான் சொல்லுகிறேன். அதனால்தான் இன்னைக்கு வந்து யூதர்கள் சரி, ஆமாம், ஒரு யூதனை கொன்னுட்டீங்களாடா பாவீங்களா? தப்பு இல்லை அது. ஹிட்லரை வந்து தொட்டி தொட்டி கூட்டம் கூட்டமாக ஆறு லட்சம் ஏழு லட்சம் பத்து லட்சம் பேரை யூதர்களை ஒன்று கும்பல் கும்பலாக கும்பல் கும்பலாக கொன்றான் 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 என்று சொல்வார்கள். ஆனால் ஹிட்லருக்கு இரண்டு முகங்கள் உண்டு. அவன் மிகப்பெரிய ஆர்டிஸ்ட். ஒரு அழகான படங்கள் வரைகிறவனுக்கு எங்கிருந்துடா வரும் அந்த மாதிரி கொலை செய்கிற புத்தி? ம் அற்புதமானவன் ஹிட்லரை போய் படிங்க, அவன் புத்தகங்கள்லாம் வாங்கி படிங்க. ஆமாம், நான் நிறைய புத்தகங்கள் அவன் புத்தகங்கள் படிச்சிருக்கேன். மிகப்பெரிய அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட் அவன். அவன் வரையக்கூடிய படங்கள் அப்படியே சும்மா எப்படி ஒரு மனிதனால் வந்து உன்னால் படம் வரைய முடியுமா, என்னால் படம் வரைய முடியுமா? ஆமாம், இவன் நமக்கு ரெண்டு கண்கள்னா ஓவியனுக்கு வந்து ரெண்டு லட்சம் கண்கள். ஒரு ஓவியனுக்கு ரெண்டு லட்சம் கண்கள் இருக்க வேண்டும். அந்த பா எப்பேற்பட்ட ஒரு பிக்சரை, ஒரு படத்தை மனசில் உள்வாங்கி அதை அப்படியே வரைய வேண்டும் என்றால் அது என்ன சாதாரண நம்ம ஒரு காரியம்? அப்படிப்பட்ட ஒரு ஓவியன் வந்து கொலைகாரனாக மாறுகிறான். எப்பொழுது? ஒரு இயேசுநாதரை கொன்னுட்டீங்களாடா யூத பயல்களை, அந்தாலும் ஒரு யூதன் தானே என்ற கோபமாக கூட இருக்கலாம். இது என் சொந்த கணிப்பு.
யூதர்களை விரட்டி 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 ரெண்டு ரெண்டு காரணம் இருக்குது. ஏன்னா யூதர்கள் வந்து அந்த காலத்தில் வந்து சண்டையில் கலந்துக்கல. இவன் கூட வந்து ஹிட்லர் கூட வந்து, ஆமாம், ஜெர்மனுடைய ஜெர்மனை வந்து ஜெர்மனை இன்னும் வந்து அழகுபடுத்தியது யார் என்றால் அது வந்து ஹிட்லர் தான். ஸோ ரஷ்யா கூட சண்டை நடந்துன்னு இருந்தப்போ, எல்லோரும் கூட சண்டை நடந்துன்னு இருப்போ, யூதர்களை அவன் கூப்பிட்டான், வாங்கடா நீங்களும் சேர்ந்து எல்லோரும் வந்து ஃபைட் பண்ணுவோம்னு சொல்லி கூப்பிட்டான். ஒரு பையனும் வரல. எல்லாம் அவன் யூதன் பொறுத்த வரைக்குமே இப்படி தான். அப்புறம் ஓடிடுவானுங்க, அப்புறம் ஒன்றாந்துடுவான், அப்புறம் ஓடிடுவானுங்க, அப்புறம் அதான் சண்டைனா ஓடிடுவான், எங்கேயா போய் ஓடிடுவான். அதுக்கப்புறம் வேறு மாதிரி டெக்னாலஜி, அது இது பெகாசஸ் அந்த மாதிரி சாஃப்ட்வேர் மயிர்வேர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அப்புறம் ஆமாம் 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 ஆமாம்ப்பா, இப்படி தான் நெப்போலியன் வந்து கிரேக்கத்து நெப்போலியன் இருக்கிறானே, அவன் வந்து ஒரு சரி, அதான் ஒரு சரித்திரம் பற்றி இங்கே பேசுறது நானே அடிக்கடி சொல்லுவேன், சரித்திரம் வேலைக்கு ஆகாது. ப்ராக்டிக்கல் லைஃப் டுடே what, இன்றைக்கி என்ன சாப்பிட்டுமா சாப்பிட்லையா, தூங்கணுமா தூங்கலையா, துணி இருக்குதா துணி இல்லையா, இதை பற்றி மட்டும் நான் பேசணும். ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். யதார்த்தம் யதார்த்தம் தான் வாழ்க்கை. அதை விட்டுட்டு அவரை பற்றி பேசி இவரை பற்றி பேசி அவரை பற்றி பேசினா வரப்போகுது. ஸோ அன்பான my dear beautiful children's, தாத்தா உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த சமூகம் ரொம்ப கேவலமான ஒரு சமூகம். உன்னை ஏய்த்து உன்னை மிதித்து உன் பிணம் மீது நடந்து இவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறத வந்து இயற்கை விரும்பலை, புரியுதா? அதனால தான் இயற்கைக்கு நிறைய கோவம், ஏகப்பட்ட கோவம். யார் மேலே? உங்கள் அப்பா மேலே, உங்கள் அம்மா மேலே தான், வேறு யார் உன் மேலே கிடையாது. எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த குழந்தைக்கும் எந்த காலத்திலும் ஆபத்து வராது, தைரியமாக நீங்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் இந்த கிழ பசங்கள்லாம் அவனே ஆட்டோமேட்டிக்காக செத்துடுவான். ஆல்மோஸ்ட் தாத்தா மாதிரி வயதானவர்கள் அதெல்லாம் ஏற்கனவே ஏகப்பட்ட நோய், எல்லாம் குஷ்டம் கிஷ்டம் சோரி கீரி கிட்னி கிட்னி மயிர் மண்ணங்கடி எல்லாம் எல்லாம் போயிடுச்சு. திட்டு பசங்க இப்போவே வேணால் போய் ஆஃப் டே திட்டு பசங்களா, அயோக்கிய பசங்களா, கிழ பசங்களா, பேசாமல் போய் ஹாஸ்பிட்டலில் பத்துங்களா. அவங்க அட்லீஸ்ட் ஏற்கனவே நிறைய பேர் லிஸ்ட் இருக்குது. கண்ணு தெரியாதவர்கள், கண் இல்லாதவர்கள், மூக்கு இல்லாதவர்கள், வாய் இல்லாதவர்கள், இதயம் இல்லாதவர்கள், ஏகப்பட்ட பேர் லிஸ்ட், பயங்கரமான ஒரு லிஸ்ட் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் கண்கள் தேவைப்படுகிறது, இதயம் தேவைப்படுகிறது, நுரையீரல் தேவைப்படுகிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு அட்லீஸ்ட் அங்கே போய் பார்த்தீங்கன்னா திட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற திட்டு ராசுகள்ஸ்லாம் அதே நீ செத்த நீ செத்துட்டு அதில் உறுப்புகள்லாம் எடுத்து அந்த இல்லாதவங்களுக்கு விற்று பொழப்பையாவது நடத்துவானுங்க. போய் சேருங்க எப்படியாவது. எவனுமே இங்கு ஒரு ரூபாயிலும் யோகியம் கிடையாது, ஒரே ஒருத்தவன் கூட யோகியம் கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன், ஒழுங்கு மரியாதையாக இந்த குழந்தைங்க வாழ்க்கையில் தலையிடாதீங்க. அப்படி நான் இன்றைக்கி நேற்று சொல்லலை, நான் ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களாக சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். பெற்ற பிள்ளைகள் தான் சொத்து, மாபெரும் சொத்து, மகா நதி. ஆமாம், கங்கை நதியும் இல்லை, ஒரு மயிறு நதியும் இல்லை, இமயமலையில் இருந்து பிறக்கக்கூடிய ஒரு தெளிவான அற்புதமான நதி எதுவென்றால் அது உன் பிள்ளைகள் தான். இது கடலில் போய் சேரும், சேராமல் போவோம். திரிவேணி மயிறு வேணி எல்லாம் இங்கே எங்கிட்டலாம் பேசக்கூடாது. I tell you I tell you all the peoples. ஆமாம், இது வந்து உச்சக்கட்டம். இது உச்சக்கட்டம். உச்சக்கட்டம் means what? End of days. நீ என்ன பண்ணாலும் நீ பண்ண பாவங்களுக்கு தண்டனை அனுபவித்து தீருவ வேண்டும். இது உன் உன் வக்கீலோ உன் ஜட்ஜி பிச்சை வாங்கி தின்ற உன் வக்கீலோ எச்ச தின்ற அந்த ஜட்ஜியோ இல்லை. இது இயற்கை. இயற்கை அதான் சொல்மா சொல்லுவான், அரசன் என்னமோ மயிரை பிடுங்குவான், என்னமோ அரசன் தெய்வம் நின்று கொள்வான், அரசன் மயிரை பிடுங்குவான். எந்த மயிரும் எதையும் பிடுங்காது இயற்கை. ஆனால் பிடுங்கி எடுத்துட்டோம், கொதறிட்டோம் அப்படியே. உனக்கு தெரியும், நீ எங்கே நியூஸ் படிக்கிற? நீ நியூஸ் கீஸ் ஏதாவது படிச்சு அதனால் உலகம் என்ன ஏதுன்னு தெரியலன்னா உன்னையே உனக்கு தெரியல, நீ உலகத்தை எங்கேருந்து தெரிஞ்சுக்க போகிற? உன்னையே நீ அறிவாய். நீ யார்? உன் செயல்கள் என்ன? நீ நடக்கும்போது உன் நிழல் எந்த பக்கம்? பின்னாடி இருக்குதா, முன்னாடி இருக்குதா, சைடில் இருக்குதா, அந்த பக்கம் இருக்குதா? ராத்திரியில் உன் நிழல் எங்கே இருக்குது? ஆ தூங்கும்போது உன் நிழல் எங்கே இருக்கிறது? பார், நிறைய ஆராய்ச்சி செய்ய வேண்டிய காலகட்டம் இது. ஸோ தப்பானவர்களை எல்லாரும் இயற்கை அதுவே எடுத்து, அதுக்காக நீங்கள் யாரும் போட்டுலாம் கவலை கவலைலாம் படாதீங்க. அந்த மாதிரி my dear போர் போல் சில்ட்ரன்ஸ், தாத்தா உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம். சரி, இந்த காசு ஈஸி அங்கே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சா குடிக்கிறவன சிவனுவான். காசு கீசி அந்த பக்கம் நார்த் இந்தியாவிலலாம் நீ போய் பார்த்துன்னு வச்சுக்கோ, கஞ்சா குடிக்கிறவெல்லாம் கஞ்சா கஞ்சா அந்த சிவன் சொல்லுவான். சிவன் அன்பே சிவம். அப்படி பார்க்க போனால் இன்றைக்கி நம்ம ஊரில் இருக்கிற ஸ்கூலு கீழு காலேஜு கீழே எல்லா இடத்துலையும் ரோடு கீடு பஸ் ஸ்டாண்டு கீஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலையும் கஞ்சா அடிக்கிறானுங்க எல்லோரும். அப்போ கஞ்சா அடிக்கிறவன்லாம் சிவனா? கஞ்சா அடிக்கிறவன்லாம் சிவனா? ஆ பணத்தை தின்னுறான், அவனை போய் அகோரின்றான், அவனுடைய சிவனா? பிணத்தை தின்னுபவனை அகோரியை சிவன் என்கிறார்கள். அப்போ பிணம் தின்பவன் வந்து சிவன் என்றால் அப்போது வந்து எல்லாருமே திருடுங்க திருடுங்கப்பா. கஞ்சா குடி, கஞ்சா குடி, சரக்கு அடி, பாலியல் பண்ணு. கஞ்சா குடிச்சாதாடா பண்ணுற, கஞ்சா குடிக்கிறா, திருடுற, கஞ்சா குடிக்கிற, பாலியல் பண்ணுற, கஞ்சா குடிக்கிற, டீச்சரை பண்ணுற. டேய் டேய், இயற்கை வந்துன்னுக்குதுடா, இயற்கை வந்துன்னுக்குது. உன் கட்சி கிட்சி மயிர் மண்ணாங்கட்டி உன் கோட்டை கொந்தளம் எல்லாம் கையெல்லாம் கடைக்கு போயிடும். நீயும் சொர்க்கத்துக்கு இருக்கிறதெல்லாம் போக முடியாது. எவனோ ஒருத்தன் எருமை மாட்டு மேலே ஒருத்தன் வருவானே, அதை நீங்கள் சொல்லுவீங்களா அடிக்கடி, எருமை மாட்டில் ஒருத்தன் வருவானே, ப பாசக்கயிறு. எந்த மயிருக்கு நீங்கள் வந்து தகுதியாற்றவர்கள், புரியுதா? சொல்லிட்டேன், பிள்ளைகளுக்கு எந்த ஒரு துன்பமும் நேரக்கூடாது. நீ வாட்டு பெத்து பெத்து ரோட்டில் போட்டுருவேன். அது பாட்டு தீவிரவாதி, பயங்கரவாதி, நாசக்காரன், கொள்ளைக்காரன் இன்னும் மாறிக்கினே இருக்கும். நீங்கள் மாறுங்கள். அப்படி இல்லைன்னா இயற்கையாகிய என் தகப்பன் உங்களை எல்லோருக்கும் சமாதி கட்டிடுவான். அவ்வளோதான் சொல்ல முடியும். சில்ட்ரன்ஸ், எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய உத்தம புத்தர்களே, உன் அப்பா ஆத்தால ஒழுங்கு மரியாதையாக ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல். எந்த கட்சிக்கும் எனக்கு தெரிஞ்சு, தாத்தாவுக்கு அறுபத்தி ரெண்டு வயது ஆகுது, எனக்கு தெரிஞ்சு அப்படியே தான் இருக்குது. ஒரு பத்து வருஷம் நல்லா இருந்தது அது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் காலத்தில். அது கூட எனக்கு சரியாக தெரியல. ஆமாம், அதுக்காக நான் அவரை உயர்த்தி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினச்சிக்கூடாது. எந்த கட்சிக்காரனையும் நான் ஆதரிக்க மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் கட்சிக்காரர்கள் அல்ல, ஏழைகளை பிச்சைக்காரர்களாய் மாற்றியவர்கள். அவர்கள் கட்சிக்காரர்கள் அல்ல, ஏழைகளை பிச்சைக்காரர்களாக மாற்றியவர்கள். படிப்பு அறிவு இல்லாமல் செய்தவர்கள், உழைப்பை பிடுங்கி தின்னு சரக்கை கொடுத்தவர்கள். அல்லக்கைகள் அல்லக்கைகள் நல்ல கைகளை முறித்து விட்டது. அல்ல கையில் திட்டு ராசனால பாட்டான், நல்லவர்களை மதிமயக்கத்துக்கு கொண்டு போயிட்டான், புத்தி இழக்கச் செய்து விட்டான், வேலையில்லா திண்டாட்டத்தை கொண்டு வந்து விட்டான், வறுமையை கொண்டு வந்து விட்டான், வறட்சியை கொண்டு வந்து விட்டான். இன்று அனைவரும் புரட்சி செய்யும் அளவிற்கு போய்விட்டார்கள். இன்று புரட்சி, போராடுங்கள், உங்கள் உரிமைக்காக போராடுங்கள். இங்கு போராட்டம் இல்லாமல் எதுவும் இல்லை. போராடுங்கள், நீதிக்காக, உண்மைக்காக, நியாயத்திற்காக, உண்மையான உழைப்பிற்காக, உண்மையான நேர்மையான செயல்களுக்காக போராடுங்கள். எதிரிகளை விரட்டி விரட்டி வேட்டையாடுங்கள். எதிரிகளை விரட்டி விரட்டி வேட்டையாடுங்கள். அடுத்த வீடியோவில் பேசுகிற. மூச்சு வாங்குது. ஓகே, மூச்சு வாங்குது.